அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். விதி என்பது இறைவன் தந்ததா அல்லது நாம தேடிக்கொண்டதா? இதை எப்பவாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? ஒரு சிலரை பார்த்தா, என் விதி அப்படி இருக்குப்பா, என் தலையில எழுதிட்டான், என்னால என்ன பண்ண முடியும், இதை என்னால ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. விதிப்படிதான் என் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்பவர்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஜாதகத்தை தூக்கின்னு ஓடுவான். அவர் என்ன சொல்லுவாரு, இப்ப நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, உன் விதி இப்படிதான் இருக்கு, நான் சொல்ற பரிகாரம் எல்லாம் பண்ணு அப்படி ஒரு சிலர் சொல்லுவான். இந்த விதியை நம்ம என்ன பண்றோம்னா, அதை ஒரு பெரிய பாதகமாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில அப்படியே முடங்கி போறோம். இது இறைவனா தந்தா? அது ஏற்கனவே ஒரு பாடல் வரும், விதி என்று ஏதும் இல்லை, வேதங்கள் வாழ்க்கை இல்லை, உடல் உண்டு உள்ளம் உண்டு முன்னேறு மேலே மேலே. கண்ணதாசனுடைய பாடல். நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாருமே இது விதிப்பா, தலையெழுத்துப்பா, தலை விதிப்பா, என்னால எதுவும் அதுல இருந்து வெளியே வர முடியாதுப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? நான் வாழ்க்கையில எல்லாரும் முன்னுக்கு வந்தவன்லாம் இந்த விதியை பார்த்தானா? இல்லையே. அவன்லாம் விதியே ஜெயித்தவன் அவன்லாம். சரி, அப்போ மதி என்று ஒன்றை எதுக்கு இறைவன் உங்களுக்கு தந்தான்? அதை அப்படியே பயன்படுத்தாதையே வச்சுன்னு இருக்கிறதுக்கா? அறிவு என்பது இறைவன் தந்த அற்புதமான ஒரு ஆற்றல், ஒரு சொத்து. நீங்க இதையே கையில வச்சுட்டு ஐயோ விதிப்பா அப்படின்னு சொல்லி நொந்து போயிருந்தா என்ன பண்ண முடியும்? சித்தர்கள் என்ன சொல்றா, யோகிகள் என்ன சொல்றா, முனிவர்கள் என்ன சொல்றா, ரிஷிகள் என்ன சொல்றா, இவெல்லாம் அதை எதையுமே பெரிய பொருட்டா எடுத்துக்கலையே. சித்தர்கள் என்ன சொல்றா, எப்பா அப்படி விதின்னா அது நீயாதான் சேர்த்து கொண்டாயே தவிர இறைவன் உனக்கு அதை தரவில்லை.
இறைவன் எல்லாருக்கும் வேற வேற விதமான டை போட்டு அனுப்புறானா? கிடையாது. அவன் எப்பா உன் வாழ்க்கை இந்த பிறவில இப்படிதான் இருக்கணும், நீ கோடீஸ்வரனா இருக்கணும், நீ ஏழையா இருக்கணும், நீ அறிவாளியா இருக்கணும், நீ முட்டாளா இருக்கணும், நீ அழகா இருக்கணும், நீ அழகற்றவனா இருக்கணும், இப்படி பிரிச்சு படைச்சிருந்தா அவன் இறைவனா? அவனுக்கு பாகுபாடு இருக்குமா? பொறாம இருக்குமா? கிடையவே கிடையாது. அப்படின்னா அவன் இறைவனே கிடையாது. இறைவன் எல்லோரையுமே அக்மார்க் பளிங்காக தான் படைத்தான். நம்ம ஒவ்வொரு பிறவியில் வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கையில எது நல்லது கெட்டதுன்னு தெரியாத நீங்க நல்லதை விட்டு விட்டு கெட்டதை மட்டுமே சேர்த்து கொண்டு அதன் மீதே ஒரு ஆசை, ஒரு விருப்பம், ஒரு அவா, அதனால வரக்கூடியதுதான் இந்த விதி என்பதை தவிர அது நீயாதான் சேர்த்து கொண்டாயே தவிர இறைவன் தந்தது இல்லை. எப்போ உங்களுக்கு ஒரு இதுல தெளிவு வருதோ, விதியாவது மண்ணாவது, அப்படி விதி என்னால ஓட முடியாது, ஜெயிக்க முடியாது, விதி என்னால சாதிக்க முடியாது, நான் தோக்க பிறந்தவன், விதி எதையுமே என்னால வெற்றி பெற முடியாது, இப்படியெல்லாம் நினைச்சிருந்தானுங்கன்னா கால் இல்லாதவன் எப்படி எவரெஸ்ட் சிகரத்துல ஏறி நிக்க முடியும்? ஒரு கட்டக்காலை போட்டுட்டு எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய பெண்மணியெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். நம்ம கால் இருந்தோம் ஏற தயங்குகிறோம் இல்லையா? அறிவு இருந்தோ அதை உடைச்சி எடுத்துட்டு நம்ம வெற்றி பெறுவதற்கு நோக்கி போவதற்கு ஒரு முட்டாள்தனமான முடிவை நீங்கள் எப்போ எடுக்கிறீங்களோ அப்போ இந்த வாழ்க்கை உங்களுக்கு வீணாக தான் போகும். இந்த பிறவி இல்லை, எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த விதி என்பது நீங்கள் சேர்த்து கொண்டது. ஆனா சேர்த்துக்கின கடனை உங்களால் தான் அடைக்க முடியும். அந்த விதியையும் எடுத்து எறிய முடியும் என்பதை எப்போது நீ தெளிவா தெரிஞ்சுக்கிறியோ அப்போதே நீ சாதனைக்கு உண்டான ஒரு காலடி எடுத்து வைத்து விட்டாய் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.